வணக்கம். முதுமலை மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சுமார் 55 வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, மான், சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் மற்றும் அரிய வகை பறவை இனங்களின் வசிப்பிடமாக உள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு போதிய மழைப்பொழிவு இல்லாததால் வனப்பகுதியில் கடும் வறட்சி ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக வறட்சியின் காரணமாக வனவிலங்குகள் தண்ணீர் மற்றும் உணவு தேடி குடியிருப்பு பகுதியில் உலா வருவது ஒன்று தொடர்கதையாக உள்ளது. இந்த நிலையில் முதுமலை புலிகள் காப்பகம் வெள்ளிமண்டல வனப்பகுதியில் உள்ள சீகூர் வனப்பகுதியில் வெள்ளிக்கல் வரை உள்ள வனப்பகுதியில் நேற்று பிற்பகல் முதல் பயங்கரமான காட்டுத்தீ ஒன்று ஏற்பட்டு வருகிறது. இந்த காட்டுத்தீயால் 100 ஏக்கருக்கு மேல் வனப்பகுதியில் உள்ள மரங்கள், புல்வெளிகள் எரிந்து சாம்பலாகி வருகின்றன. இந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் சுமார் 70க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். காட்டுத்தீ காரணமாக யானை, புலி போன்ற வனவிலங்குகள் அப்பகுதியிலிருந்து வெளியேறி வேறு இடங்களுக்கு வந்து இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகியுள்ளது. மளமளவென இந்த எரிந்து வரும் இந்த காட்டுத்தீயை மேலும் பரவாமல் தடுக்க எதிர்த்தீயை மூட்டி கட்டுப்படுத்தும் பணியில் வந்துட்டு வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.